சார், எல்லாருக்கும் இருக்கிற ஒரு டவுட்டு, முதல்ல அந்த பையன், இந்த சுராஜ்ன்ற பையன், இந்த அடி வாங்கினானே, வெட்டு வாங்கி ஆஸ்பத்திரியில் உட்காந்துருந்தானே, அவன் அவனா போனானா இல்லை நாம அவனை அனுப்பிச்சு வச்சோமா அப்படின்றது. ஏன்னா பொதுவா இது வந்து முதல்ல ஒரு கேஸ் ஆகி கேஸ் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், அவனை ஊருக்கு அனுப்புறது எந்த விதத்துல சரின்னு தெரியல. ஏன்னா கேஸ் ஆயிடுச்சு, சம்மந்தப்பட்டவன் பாதிக்கப்பட்டவன் அவன்கிட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட் வாங்குவாங்க இல்லையா, என்னாச்சு ஏதாச்சு. ஒரு கேஸ் இப்போ பதிஞ்சாலும் என்ன கேஸ்ல பதிஞ்சிருக்காங்க, அவன் சார்புல இப்ப யார் இங்க வாதாடும்? ஏன்னா ஊருக்கு போயிட்டான்றாங்க. அவனை அடிபட்டவனை இங்க உட்கார வச்சு ஆஸ்பத்திரியில அவனை பூரண குணமாக்கி அனுப்ப வேண்டியது முதல்ல. அவ்வளவு அவசரம் ஏன் முதல்ல? அவன் ஊருக்கு போறேன்னு சொன்னாலும் அவன் வந்து வெளியில எங்கேயாச்சும் ஒரு இடத்துல அரேஞ்ச் பண்ணிருக்கணும். அட்லீஸ்ட் அவனை சும்மா உட்கார வச்சாது. ஏன்னா நம்ம ஆளுங்க கேட்கிற கேள்விக்கு அவன் பதில் சொல்ல போறது கிடையாது. ஏன்னா அவனுக்கு புரிய போறது கிடையாது. அந்த ஃப்ளோவும் அவனுக்கு வரப்போறது இல்லை. அவனை உட்கார வச்சு இந்த மாதிரி பண்ணியிருக்கான் பாருங்க, அவன் எப்படி அடிபட்டு, உண்மையில அவனுக்கு எங்கெங்கெல்லாம் அடிபட்டு இருக்கு, அவனை எந்த அளவுக்கு சித்திரவதை பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் வந்து வெளியில தெரியணும். இப்படி ஒண்ணுமே இல்லாம பொசுக்குன்னு அவனை மாட்ட அனுப்பிச்சு விட்டா அது ஏன் அப்படின்றது நமக்கு தெரிய மாட்டேங்குது. இல்ல அது தெரியல உண்மையில. அவன் வந்து அழுது அடம் பிடிச்சி இங்க இருந்தா இதுக்கு மேல இருந்தா நான் தற்கொலை பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் போனாப்லையா, அதனால வேற வழி இல்லாம அனுப்பிச்சு வச்சாங்களா, இல்ல நீ இங்க இருந்தேன்னா இதுக்கப்புறம் நாங்க பண்றதுல நீனாவே ஓடிடுவேன்னு எதையாச்சும் சொன்னா, இல்லப்பா வழக்கமா சொல்றது தானே, எதையும் தப்பாலாம் சொல்லல, நடக்கிறத சொல்றது. அந்த வீடியோவை முதல்ல பாக்குறப்ப, முதல்ல இந்த விஷயம் பெருசாகிறதுக்கு முன்னாடியே வீடியோ வந்துருச்சு. வீடியோ வர்றப்ப சும்மா விளையாட்டுக்காக தான் ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க, ரீல்ஸுக்காக பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைச்சது. நெசமாவே வெட்டியிருக்காங்க சார். இதுல வேற இன்னொரு டிபேட் போயிட்டு இருக்கு. அந்த வெட்டினா இல்ல கஞ்சா குடிக்க அவங்க எல்லாம் வந்து நாத்தாக்காவா இல்ல விசிகாவா, அதாவது தமிழ் தேசிய பிள்ளைகளா இல்ல சிறுத்தைகளா? அந்த மூஞ்சியை பார்த்தா தமிழ் தேசிய பிள்ளை, தமிழ் தேசியம் பேசுற மாதிரியா இருக்கு. அந்த இருக்க அந்த மூஞ்சியெல்லாம் பார்த்தா அவ்வளவு தெளிவாவா இருக்காங்க? இல்ல இந்த பக்கம் அவங்கள பார்த்தா தாழ்த்தப்பட்டவங்க, ஒடுக்கப்பட்டவங்க, ஐயோ பள்ளிக்கூடம் போக முடியலன்னு வருத்தப்பட்டவங்க, அந்த ஃபீலிங்ஸ் இருக்கிற மாதிரி அந்த மூஞ்சியை பார்த்தா இருக்கா. அவங்க நாத்தாக்காவோ விசிகாவோ கிடையாது. அது வந்து ஒரு மூப்போக்கான்னு வச்சுக்கலாம். முழு நேர போதை கழகம், அவ்வளவுதான், அவ்வளவுதான் சார். எனக்கு என்ன உண்மையில ரொம்ப ஆச்சரியமா இருக்குன்னா, அவங்க கஞ்சா குடிச்சதோ இல்லை கஞ்சா குடிச்சிட்டு அலப்பறை பண்ணதோ ட்ரெயின்ல பட்டப்பகல்ல, இல்லை அழைச்சிட்டு போயிட்டு இஷ்டத்துக்கு அவனை வெட்டி விளையாண்டதோ, அதெல்லாம் எதுவுமே இல்லை. இந்த நிர்பயா கேஸ்ல ஒரு சம்பவம் நடந்துச்சு இல்லையா, அந்த கேஸ்ல சம்மந்தப்பட்ட ஒருத்தனை கடைசியில சின்ன பையன் அவன் வாழ்க்கை வீணாயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி வெளியில தையல் மிஷின் கொடுத்து அனுப்பிச்சாங்க.
அதை கூட ஏத்துக்க முடியாது சார். ஆனா இங்க ஒரு பையனை நீதிபதி ஐயா அவரோட சொந்த ஜாமீன்ல வெளியில விட்டுருக்காரு. படிக்கிற பையனா, படிக்கிற பையனா சார். இதெல்லாம் படிச்சு என்னத்துக்கு ஆக போகுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? அந்த படிக்கிற பையன் கையில அருவா எதுக்கு? அந்த படிக்கிற பையன் இல்ல மற்ற மூணு பேரும் அந்த படிக்கிற பையன் எது பண்ணாலும் விட்டுறலாமா அவனை? இதே வந்து எவனாச்சும் ஒருத்தன் ஒரு படிக்கிற பையன் ஏதாச்சும் ஒரு போலீஸ் கையையோ இல்லை ஒரு நீதிபதி கையையோ இல்லை ஒரு கலெக்டர் கையையோ கீறி இருந்தா அவனை கூட்டி போய் இந்த மாதிரி வச்சு அடிச்சிருந்தா படிக்கிற பையன் அப்படின்னு சொல்லி ஜாமீன்ல விட்டுருவோமா சார்? அவங்கள வெளியில விடுறதுனால இப்ப என்ன எக்ஸாம்பிள் செட் பண்ணிருக்கீங்க நீங்க? அவனை அதாவது இவங்கெல்லாம் திருத்திடலாம் அப்படின்ற ஏதாச்சும் ஒரு ஐடியா உங்களுக்கு ஏதாவது இல்லை? பத்து இல்லை, ஒருவேளை இருக்கலாம். நம்ம பேசி இந்த படத்துல எல்லாம் வர மாதிரி அன்பை கொட்டி பாசத்தை கொட்டி உண்மையை புரிய வச்சு வீட்டுல உள்ளவங்களாலே முடியல. இதை தடுக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி, அதை இது நடக்காம இருக்குமா அப்படின்னு ஏதாச்சும் ஒரு கேரண்டி கொடுங்க பார்ப்போம். அதான் யாரும் இதை பத்தி பேசாதீங்க, யாரும் இதை பத்தி வந்து வதந்திகளை பரப்பாதீங்க, மேற்கொண்டு வந்து இந்த வீடியோலாம் பரப்பி எங்களை கேவலப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்ல தெரியுது இல்ல? எங்க வாக்குறுதி கொடுங்க பார்ப்போம். தமிழ்நாட்டில் இனிமேல் கஞ்சா புழக்கமே இருக்காது, தமிழ்நாட்டில் போதை போதையினால இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ற எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. வாக்கு கொடுங்க, பொதுமக்கள்லாம் வந்து தைரியமா இருக்கலாம். இதுல உண்மையில பாதிக்கப்பட்டது யாரு? ஒரு ஆக்சுவலி அந்த இடத்துல அவன் சிக்கினதுனால அவன் மாட்டினான். அந்த இடத்துல அவனை தவிர வேற யார் இருந்தாலும், அது ஹிந்திக்காரனோ தெலுங்குக்காரனோ மலையாளக்காரனோ தமிழ்காரனோ எவனா இருந்தாலும் அவங்க அந்த வேலையத்தான் பார்த்துருப்பாங்க. லைட்டா பயந்த சுபாவம் கொண்ட எவனா இருந்தாலும், எதிர்த்து அடிக்க முடியாது ஐயோ என்ன பண்ணிடுவான்னு நினைச்சு எவனா இருந்தாலும் அதைத்தான் பண்ணியிருப்பாங்க. கரெக்டா இல்லையா? அவங்கள பார்த்தா திருந்துற மாதிரி, அவங்கள பார்த்தா வாழ்க்கையில முன்னுக்கு வர மாதிரி எங்கேயாச்சும் ஒரு இடத்துல உங்களுக்கு தெரியுதா? தெரிய மாட்டேங்க சார். உண்மையிலே இது பெஸ்ட் விஷயம் என்ன தெரியுமா? ஒரே ஒரு விஷயம்தான். இதை பெத்து வளர்த்துருக்காங்க இல்ல, இவங்களை வெளியில விட்டுருங்க, அதை பத்தி பிரச்சனையே இல்லை. மூணு பேரையும் நாலு பேர், அதை ஒருத்தரை மட்டும் இல்லை, நாலு அந்த மூணு பேரையும் சேர்த்து நாலு பேரையுமே வெளியில விட்டுருங்க. இந்த நாலு பேரை பெத்தாங்க இல்லையா, பெத்துப்பட்டு வீட்டுக்குள்ள வச்சு வளர்க்குறாங்க இல்லையா, என்ன பண்ணாலும் மறுபடியும் வந்து அவனை சேர்த்துக்கிறாங்க இல்லையா? ஏன்னா அவன் குடும்பத்துல எந்த பிரச்சனையும் இல்லை, அவனால தானே மற்ற குடும்பத்துக்கு பிரச்சனை. அவங்கள தூக்கி கொண்டு உள்ள வைங்கன்ற பையன் சார். இப்போ ஒரு பேச்சை கேட்குறேன், எவனோ ஒரு நாலு பேர் சேர்ந்து நார்த் இந்தியன் சேர்ந்து நம்ம ஊருக்குள்ளேயே யாராச்சும் ஒரு ஆள் இப்படி பண்ணியிருந்தா, வடநாட்டில் விட்டுருங்க, வடநாடு வேணாம், நம்ம ஊருக்குள்ள இப்படி பண்ணியிருந்தா என்னென்ன ஆட்டம் ஆடி இருக்கும். அவங்க வந்து நம்மளை அடிக்கிறப்பையும் அவங்கள நம்ம அடிக்கிறோம்ல, அவங்க எல்லாம் ஒருத்தர் நம்ம ஆளு அடிக்கிறப்ப அதையும் பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க என்ன? இது ஏதோ ஃபர்ஸ்ட் டைம், அதாவது அத்துமீறி போயிடுச்சு, இது வரைக்கும் கண்ட்ரோலில் வச்சிருந்தோம், இப்போ அத்துமீறி போயிடுச்சுன்ற மாதிரி பேசிட்டு இருக்கா. எப்போ சார் அத்துமீறலை?
டெய்லி நியூஸை பார்க்குறீங்கல்ல? இல்லை பார்க்கறதே கிடையாது. இல்லை இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் வந்து நீங்கள் வந்து பார்த்தா மனசு கஷ்டப்படும், படிக்கிறது இல்லையா? இல்லை வந்தால் சேனலை மாற்றிடுறீங்களா? ரயில்வே ஸ்டேஷனில், அதாவது இந்த புறநகர் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குல்ல வெளியில், இப்போ இந்த இப்போ அடித்தாங்கல்ல அங்கே, அதுக்கப்புறம் அதாவது அந்த அரக்கோணம், திருத்தணி, இந்த ஆவடி, இந்த சைட்லலாம் இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் போய் பாருங்க. பகலில் தான் அவ்வளோ அட்டூழியம் நடக்குது. நம்ம ஈஸியாக ரயில்வே போலீஸ் ஒத்தால வச்சு என்ன பண்ணுறது? அவன் போட்டான்னா எத்தனை நாளைக்கு பாதுகாப்பு பண்ண முடியும்? வெறும் அந்த ரீல்ஸை மட்டும் பேசுறாங்க. ஆக்சுவலி ரீல்ஸுமே ஒரு காரணம். அந்த ரீல்ஸில் இருக்க அந்த வார்த்தையை பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பாட்டு எதுக்காக எழுது, இந்த மாதிரி பண்ணுறதுக்காகவே பாட்டு எழுதியிருக்காங்க போல. அவங்க பாட்டு எழுதுறதுனால இப்படி பண்ணல, இப்படி பண்ணுறதுக்காக அவங்க பாட்டு எழுதியிருக்காங்க. அவங்களால நம்ம என்ன பண்ண போகிறோம்? அவங்க கையில் வெறும் பதினேழு வயசு பையன் கையில் கஞ்சா எப்படி கிடைக்குது? பொட்டலம் எங்கேருந்து வருது, எங்கேருந்து போகுது, டீட்டெயிலாக மேப் போட்டு தெரியுது இல்லை? மேப் போட தெரியல அவங்களுக்கு பிடிக்க தெரியலையேன்னு டெய்லி உசுரை கையில் பிடிச்சிட்டு பல பேர் போயிட்டு இருக்காங்க. எவனுக்காச்சும் ஒருத்தன் போயிடுச்சுன்னா வருத்தம் தெரிவிச்சு என்ன சார் பண்ணும்? வருத்தம் வருத்தம் மட்டும் தெரிவிச்சு என்ன பண்ணுவேன்ற? வருத்தம் தெரிவிச்சா பட்டதெல்லாம் இல்லைன்னு ஆயிருமா? பட்டினதெல்லாம் இல்லைன்னு ஆயிருமா? வழி மறைஞ்சு போயிருமா? அவன் ஃபேமிலி ஏன் பதில் சொல்ற? அவன் அவன் குடும்பம் குடும்பம் அவன் பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் இருக்கு, எல்லாருக்கும் பொண்டாட்டி புள்ள இருக்கு. இவங்க இதையெல்லாம் உண்மையிலே என்ன பண்ணுங்க, இந்த நாலு பேரை கூட்டி கொண்டு போயிச்சு இல்லாம ஆக்குறது தப்பே கிடையாது. அது ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளா போகும். இதையெல்லாம் கொண்டு போய் வச்சு கூட்டு போய் வச்சு சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் வச்சு அதெல்லாம் திருந்த போதா இல்லை கொஞ்ச நாள் ஃபீல் பண்ண போறாங்களா என்ன? எங்கேயாச்சும் ஃபீல் பண்ண பரவாயில்ல. அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஃபீல், இப்படிலாம் பண்ணால் ஏரியால பெரிய ஆள் ஆயிடலாம், இப்படிலாம் பண்ணால் நாளை பின்ன நமக்கு வந்து கூப்பிடுவாங்க, எல்லாத்துக்கும் கூப்பிடுவாங்க, காசு சம்பாதிக்கலாம், இதுதான் வந்து ஈஸியஸ்ட் வே அப்படின்ற ஒரு லெவலுக்கு. சார் இதை நீங்கள் எக்ஸாம்பிள் இதை விட்டுட்டீங்க அப்படின்னா எல்லாரும் இதே மாதிரி கிளம்பிடுவாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் போதையை போட வேண்டியதுதான். அவன் மட்டும் போட்டு உட்கார்ந்தா தானே பிரச்சனை, எல்லாரும் போட்டு திரிவோம், எவனையும் அரெஸ்ட் பண்ணாதீங்க, எல்லாரையும் வான் பண்ணி விட்டு அது என்ன அதான் போட்டாச்சு. அப்புறம் அது சிறார்கள், எனக்கு புரியல, அதுல சிறார்கள் கிரிமினல் பண்ணவன் அவன் பண்ண கிரிமினல் தான் மேட்ரு. அவன் யாரு, அவன் வயசு என்ன, அதெல்லாம் பெரிய ஒண்ணுமே தெரியாதவன் தான் கூட்டி கொண்டே வச்சு பாட்டு பாடி வெட்டினானா? இவ்வளவு பெரிய கத்தி சிறார்களா சார்? இல்லை, அந்த கேட்டகரியில கொண்டு போய் வச்சிருக்காங்க. இந்த லட்சணத்துல தான் நம்மளோட இந்த கட்டுக்கோப்பான ஆட்சி இருக்குது இல்லையா? நான் யாரையும் அதை குறிப்பிட்ட சொல்லல, எல்லாரையும் சேர்த்து தான் சொல்றது. எவன் ஆட்சி யார் ஆட்சியில தான் இல்லை. அப்ப எல்லாருக்கும் அதுல ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்கு, அதுல எல்லாருக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கு இல்லையா? கடைசி வரைக்கும் அதை வந்து யாரும் வந்து கண்ட்ரோலே பண்ண மாட்டியா தெரியல. பார்த்து.